அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. கணவன் மனைவி அந்யோன்யத்தில் ஒரு இன்பத்தையோ துன்பத்தையோ பகிர்ந்து கொள்ளக்கூட முடியாத அளவுக்கு இன்றைய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வளர்ப்பின் அடிப்படையில், மனப்பதிவின் அடிப்படையில், சூழலின் அடிப்படையில், டிஜிட்டல் பயன்பாட்டின் அடிப்படையில் மனம் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கணவன் மனைவி உறவு உணர்ச்சி உணர்வு பூர்வமாக அனுபவிக்க முடியாத அளவுக்கு அடுத்தடுத்து மனம் வேறொன்றை நோக்கி, கற்பனையை நோக்கி சிக்கல்களில் சிக்கிக்கொண்டும் அதிகமான முரண்பாடுகளின் இடையேவும் பிரச்சனைகளின் இடையேவும் சூழ்ந்து கொண்டும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றோம். பாச உணர்வு மேம்படுத்த தெரியாமல் அன்பான பேச்சை மறந்து கோபத்தை மட்டுமே வெளிப்படுத்தி கொண்டும் இருக்கின்றோம். அரவணைக்கும் தன்மையையும் இழந்து கொண்டிருக்கின்றோம். புரிந்து கொள்ளும் தன்மையையும் இழந்துவிட்டு ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையும் இல்லாமல் குடும்ப உறவில் ஒட்டுதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு நேரத்தையும் காலத்தையும் டிஜிட்டலில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கணவன் மனைவி இடையே உறவு அந்யோன்யம் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் மிகவும் குறைந்து கொண்டே வருகிறது. கணவன் மனைவி இடையே வெறுப்பு நிலை அதிகமாகி கொண்டு வருகிறது. சிறு சிறு சாதாரண விஷயங்கள் கூட பேச முன்வருவதில்லை, பேச நேரமில்லை, பேசுவதற்கு மனம் ஒத்துக்கொள்வதில்லை என்ற நிலையில் இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு இன்பத்தையோ துன்பத்தையோ அன்பாக உணர்ந்து பேசுவதற்கான, உணர்ச்சி பூர்வமாக செயல்படுத்துவதற்கான நிலை இல்லாத சூழ்நிலைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த சமூக வலைதளங்கள் என்று சொல்லக்கூடியதில் ஒவ்வொரு சிறு பிரச்சனைகளையும் கூட, உணர்ச்சிகளை கூட ஒரு காமெடியாகவோ அல்லது ஒன்றும் இல்லாதது போகவோ செய்யும் பொழுது ஒரு கணவன் மனைவி நிஜ வாழ்க்கையில் இதுதான் உண்மை என்று அந்த கற்பனையில் சென்று விடுகின்றது. இதனுடைய விளைவு அந்த டிஎன்ஏவில் பல பதிவுகள், தகவல்கள் உள் சென்று இவர்களின் மன இயக்கத்தில் பல மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் உண்டாக்கி குடும்பத்தில் ஒற்றுமையற்ற நிலைக்கும், ஏன் இந்த வாழ்க்கை என்ற விரக்தி நிலைக்கும் தள்ளிவிடுகின்றது. கணவன் மனைவி உறவில் வரக்கூடிய அந்த அன்பு, பாசம், அந்யோன்யம், அரவணைப்பு இது எல்லாம் இப்பொழுது குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு வளர்ப்பு முறை என்றும் சொல்லலாம், சமூக சூழ்நிலை என்றும் சொல்லலாம், வளர்ப்பு முறை என்றும் கூட சொல்லலாம். அப்போது கணவனிடத்தில் இருந்து வரவேண்டிய அன்பை பெற்றோர்களிடத்திலோ குழந்தைகளிடத்திலோ பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த உறவில் பல பாதிப்புகளை உண்டாக்குகிறது. அந்யோன்யம் குறைந்து விடுகின்றது. இது இன்னும் விளக்கமாக சொல்லணும்னு பார்த்தோம்னா, குழந்தைக்கு மேலே அதிகமாக அக்கறை எடுத்துக்குவாங்க, பெற்றோர்கள் இடத்தில் அதிகமாக ஒட்டுதல் இருப்பாங்க. தன்னுடைய பெண்ணாக மனைவியாக இருக்கும் பொழுது தன்னுடைய அத்தை, சித்தி, மாமா, அக்கா அப்படின்னு சொல்லி அந்த உறவில் அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கணவனிடத்தில் ஓரிரு வார்த்தைகள் தான் பேசுவாங்க. கணவனிடத்தில் பேசுகிறதையே வெறுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? ஒரு கணவன் மனைவி உறவில் ஏன் அந்த காலத்தில் வந்து அவ்வளோ அந்யோன்யம் இருந்தது, இப்போ வந்து விலகிட்டே போகுதுன்னா, இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்தில் கணவன் மனைவி அன்பு எப்படி இருக்கணும்னா பெற்றோர்கள் உணர்த்துவதும் இல்லை, பெற்றோர்கள் நடந்து கொள்வதும் இல்லை. இதனுடைய விளைவு அந்த குழந்தைகள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம். இவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து வளரும் பொழுது, ஓ, இப்படித்தான் கணவன் மனைவி இருக்க வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய புகுந்த வீட்டிற்கு தன் திருமணமாகி சென்றவுடன் கூட மகனோ மகளோ அந்த பழைய பழக்கத்தின் அடிப்படையில் தன்னுடைய பெற்றோர்களின் நடத்தையின் அடிப்படையில் இவர்கள் இயங்கும் பொழுதும், ப்ளஸ் இந்த டிஜிட்டல் உலகத்தில் இந்த டிஜிட்டல் காலத்துக்கு தகுந்த மாதிரி தனக்கு என்டர்டெயின்மெண்ட்டான இதுலேயும் வேலை பளு காரணமாகவும் கணவன் மனைவி இடையே உள்ள அந்த இடைவெளி குறைந்து கொண்டே வருகிறது. அந்த கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் குறைவதற்கு இன்னொன்று பார்த்தோம்னா ஈகோன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் நான் போய் ஏன் கேட்கணும்? அப்போ என் கணவன்கிட்ட நான் கேட்டு கேட்டு தான் ஒவ்வொன்றையும் வாங்கணுமா? நான் என் குடும்பத்தில் அப்படியெல்லாம் பழகவே இல்லையே, எனக்கு கேட்காததுக்கு முந்தையே எல்லாமே கிடைத்தது, இல்லை கேட்ட உடனே வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் ஒன்றொன்னையும் நான் இந்த திருமணத்துக்கு அப்புறம் கேட்டு கேட்டு வாங்க வேண்டிய சூழல் ஏன் எனக்கு ஏற்படுதுன்னு சொல்லி அந்யோன்யம் மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சிக்கல்கள் இந்த அந்யோன்யத்தில் பிரச்சனைகள் வருது. இப்போ கணவனோ மனைவியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போகலாங்கிறப்ப அந்த உறவு, அந்த குடும்ப சூழல் காரணமாக அந்த உறவினர்களை அழைத்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுறப்ப இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் மேலும் குறையுது. பெரும்பாலும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு வர்றதுக்கு தான் விரும்புகிறாங்களே ஒழிய கணவன் கூட தனியாக வெளியில் செல்றதுக்கு விரும்புவதில்லை இந்த டிஜிட்டல் உலகத்தில். அப்போது தன்னுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போகணுங்கிறாங்க, தனக்கு ஒன்று வேணுங்கிறத செய்யணும்னு நினைக்கிறாங்க, தன்னை புரிந்துக்கிட்டு செய்யணும்னு நினைக்கிறாங்க.
ஆனால் தன்னுடைய பெற்றோர்களோ தன்னுடைய குழந்தைகளோ தன்னுடைய உறவையோ மையப்படுத்தி கொண்டு இவர்களுக்கெல்லாம் இது கிடைக்கவில்லை, நான் மட்டும் எப்படி போய் அனுபவிக்கிறதுங்கிற ஒரு உணர்வுக்குள்ளே அவங்க சிக்கிக்கிட்டு கணவனோட அந்யோன்யத்திலிருந்து விலகி வெளியில் வர்றாங்க. அப்போ அந்த அட்டாச்மெண்ட்டு குறைய குறைய ஒரு ஆணுக்கு வந்து ஒரு விரக்தி நிலை ஏற்பட்டுரும். அப்போ வந்து எத்தனை நாளைக்கு சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு ஒரு வெறுப்பு நிலை வரும். இவங்க கூப்பிட்றப்ப அந்த சூழல்லேருந்து அவர் மாறுபட்டு வேறு நிலைக்கும் கூட தள்ளப்பட்டுறாங்க. அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மாதிரி மாற்றி, அதாவது கணவன் மனைவியிடையே மாற்றி மாற்றி இது போன்ற பிரச்சனைகள், நான் எங்கு அழைத்தாலும் அவர் வருவதில்லை, நான் கேட்குறப்ப கூட்டிகிட்டு போகிறதில்ல, என்னை புரிஞ்சுக்கிட்டு செய்யறதில்ல அப்படிங்கிறத விட இந்த பிரச்சனைகள் அதிகமாகிக்கொண்டே வருது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன தான் தீர்வு, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்கள் கணவர் இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுங்க, அன்பாக மட்டும் பேசுங்க. உங்கள் பிரச்சனை ஒன்று இருக்குது, கணவனோ மனைவியோ ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அதை வந்து பிரச்சனையாக பேசாமல், இப்படி ஒன்று நடந்து விட்டது, இதுக்கு என்ன செய்யலாம், நாம் முடிவெடுக்க வேண்டியுள்ளது, நாம் இருவரும் சேர்ந்து இந்த முடிவெடுக்க வேண்டியதுள்ளது என்று அந்யோன்யமாக பேசும் பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் கணவன் மனைவி இடையே அந்த ஈகோன்னு சொல்லக்கூடியது, உன்னால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி சொல்லலாம், மனைவி கணவனை சொல்லலாம். இப்படி நீ இல்லாதனால தான் இப்படியெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, நீ கூட இருந்திருந்தால் இப்படியெல்லாம் வருமான்னு சொல்லி ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும். அப்போ நான் பணம் கொடுத்தனால நீ என்ன பண்ணேன்னு சொல்லி இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தொடர்ந்து பிரச்சனைகள் போயிட்டுருக்கோம். இதுக்கு தீர்வுங்கிறதே இருக்காது. அப்போ கணவன் மனைவி இடையே ஒரு சிக்கலோ ஒரு பிரச்சனையோ ஒரு நிகழ்வோ நடந்துவிட்டால் அதை கையாளும் திறனை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை எப்படி அணுக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்யோன்யம் அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் மனிதர்கள் என்ன வச்சுக்கிறாங்க, இல்லை என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த ஃபிசிக்கலாக ஆக்டிவிட்டி இருக்கிறது, செக்ஸுவலாக இருக்கிறதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இல்லைன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இது ஆரம்ப காலகட்டம், பல ஆண்டு காலமாக இதைத்தான் சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ அந்யோன்யம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு கணவனோ மனைவியோ பல ஆயிரம் மைல்களுக்கு அந்த பக்கம் இருந்தாங்க கூட இவங்க நினைக்கிறது அவங்க செய்வாங்க, அவங்க நினைக்கிறது இவங்க செய்வாங்க. இதைத்தான் ஆதாம் ஏவாளோட கதையும் கூட ஒன்று இருக்கும். ஒரு காலத்தில் வந்து ஆதாம் காணாமல் போயிடுறாங்க. அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தேடி போகிறாங்க. அவர் பொருளாதார ஈற்றக்கோ எதுக்காகவோ போகிறாரு வெளியில். அவர் பல நாட்களாக காணோம். அப்புறம் இவங்க தேடி போகிறப்ப இவர் திரும்பி வர்றப்ப இவருக்கு ட்ரெஸ் வேணுமல்ல அப்படிங்கிறக்காக ஒரு ட்ரெஸ்ஸை வந்து இவங்களே பின்னுறாங்க. அது அவங்க திரும்பி வந்தோன்னே அவங்களுக்கு அது பர்ஃபெக்டாக இருந்துச்சாம்மா.
இதைத்தான் சொல்கிறாங்க அந்யோன்யம் அப்படிங்கிறது. இந்த அந்யோன்யம் எப்படி வருது, இது எங்கெல்லாம் மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அதாவது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். இந்த குடும்ப சூழலும் அந்த குடும்ப சூழலும் இவங்க புரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை இவங்க பார்த்தாங்கன்னா அந்யோன்யம் இருக்கும். பெரும்பாலும் கணவன் மனைவி என்ன பண்ணிடுறாங்கன்னா, தான் நினைத்த மாதிரி கணவன் இல்லைன்னும் மனைவி நினைக்கிறாங்க. மனைவி என்ன நினைக்கிறாங்க, தான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு கணவன் அமையல, அம்மா கூடயே அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்கன்னு ஒரு எண்ணம் வந்துடுது. ஹஸ்பண்டுக்கு என்ன வருது, அம்மா வீட்டு சைடே ஒரு அட்டாச்மெண்ட்டாக பெண் இருக்குது, எனக்கு இது சூட் ஆகலைன்னு ஒரு சங்கடம் வந்துடுது. அப்போ இவங்களுக்குள்ள இந்த அந்யோன்யம் வர்றதுக்கே 3 ஆண்டுகள் தேவைன்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு கணவன் மனைவி திருமணம் ஆனாங்கன்னா அவங்க ஃபுல்லாக அதுக்குள்ளே அந்த முரண்பாடுகள், அந்த சங்கடங்கள், ஏக்கங்கள், விரக்திகள், அழுகைகள், சோகங்கள், எதிர்பார்ப்புகள் இத்தனையும் கடந்து வர்றதுக்கு 3 ஆண்டுகள் அந்த கணவன் மனைவி, கணவன் வந்து மனைவி புரிஞ்சுக்கிறதுக்கும் மனைவி வந்து கணவனை புரிஞ்சுக்கிறதுக்கும் 3 ஆண்டுகள் தேவைப்படுதுன்னு சொல்கிறோம். இந்த 3 ஆண்டுகளில் இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குதோ அதுதான் லைஃப் லாங். அப்போ அந்த முரண்பாடுகளை இவங்க வந்து போட்டி பொறாமையில் பார்க்காம சமன்பாடுகளோட இவங்களை ஒவ்வொரு நாளும் இவங்களை வளர்த்துறக்கு இவங்க ஒர்க் பண்ண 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 இதிலிருந்து வெளியில் வருவாங்க. பெரும்பாலும் அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு கணவன் மனைவி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, மனைவி வந்து கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வருதுன்னா உடனே அம்மா சொல்லுவாங்க, நீ என்ன தப்பு பண்ண, போய் அங்கே பொழைக்கிற வழி பாரு போன்னு விரட்டி விட்டுருவாங்க, கூட வச்சுக்க மாட்டாங்க, உடனே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து அப்படி பெற்றோர்கள் வளர்த்தலை. காலம் மாற மாற, சூழல் மாற மாற, தன் குழந்தை தனக்கு உலகம்னு சொல்லி நீ எப்படி இருந்தாலும் இப்படி தான் இருக்கணும், உன்னோட இதையும் நீ விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தி அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ தக அமைச்சிக்க முடியாமல் ஏற்படக்கூடியது தான் இந்த அந்யோன்யத்தில் இல்லாமல் இருக்கிற பிரச்சனை. அப்போ அந்யோன்யம்ங்கிறது வந்து பேச்சின் அடிப்படையில், சொல்லின் அடிப்படையில், செயலின் அடிப்படையில் இருக்கிறப்ப தான் இந்த அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த அந்யோன்யம் எப்படி வரும்னா, இப்போ கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும், இந்த டிஜிட்டல் உலகத்தில் 2 பேரும் சம்பாதிக்கிற காலங்கள். அப்போ இந்த 2 பேரும் சம்பாதிக்கிறது வந்து ஒரு போட்டி மனப்பான்மையில் பார்க்காம பொருளாதாரம் வர்றதை சிக்கனமாக செஞ்சுட்டு மிச்சத்தை சேமித்து வைக்கக்கூடிய பழக்கங்கள் வர்றப்போ அந்த அந்யோன்யம் அதிகமாகும்.
இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் அடிக்ஷனுங்கிற பேரில் அதே மாதிரி பொருள் வாங்குறதும் ஒரு அடிக்ஷனாக மாறிடுச்சு, சாப்பிட்றதும் ஒரு அடிக்ஷனாக மாறிடுச்சு, வெளியில் போகிறது ஒரு அடிக்ஷனாக மாறிடுச்சு. இந்த சூழலில் எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் வந்தாலும் பற்றாக்குறை சூழல் தான் ஏற்படுது. அப்போ அந்யோன்யம்ங்கிறது சூழல்னாலையும் நம்மளுக்கு ஏற்படுது. ஒன்று நம்ம கூட நம்ம சமூகம்னு சொல்லக்கூடிய உறவினர்கள், இன்னொன்று சமூகம் வெளியில் உறவினர்களுக்கு நம்மளை கூட பிறந்தவங்களுக்கு அடுத்தது உறவினர்கள், உறவினர்களுக்கு அடுத்தது விசேஷ வீடுகள். இங்கே போகிறப்ப நம்மளோட அந்தஸ்து குறைவாக இருந்தால் நம்மளுக்கான மதிப்பீடு கிடைக்காதுன்னு நம்ம நம்ம அந்தஸ்தை உயர்த்துறதுக்காக கடன் வாங்கி போகிறோம். இல்லை கடன் வாங்கி ஒரு அன்பளிப்பு கொடுக்கவோ ஒரு சீதனம் கொடுக்கவோ செலவு பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துக்கு முரண்பாடுகள் வரும். இதெல்லாம் தான் அந்யோன்யம் குறையறதுக்கான ஒரு வழி. அந்த அன்பு அரவணைப்புங்கிறது கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர் இருக்கிற ஒற்றுமையில் தான் இருக்குதே தவிர ஊருக்காகவும் உறவுக்காக மற்றவர்களுக்காகவும் வாழ்ந்துட்டு இருந்தோம்னா அது இழந்துட்டு வருவோம். அப்போ ஒவ்வொரு நாளுமே லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அட்டாச்மெண்ட் அதிகமாகறதுக்கு குழந்தை குட்டியெல்லாம் ரெண்டாவது தான். இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்தால் அந்த குழந்தை இவங்கள பார்த்து இப்படி தான் நம்மளும் இருக்கணுன்ட்டு வந்துடும். அப்போ பெரும்பாலும் பெற்றோர்கள் இல்லைன்னு சண்டை பிடிப்பாங்க, இல்லைன்னா எனக்கு இந்த சூழல் பிடிக்கலன்னு சண்டை பிடிப்பாங்க. இதோட விளைவு தான் அந்யோன்யம் இல்லாமல் போயிடும். இதனால தான் பல முரண்பாடுகள் வருது, பல பேர் தனித்தனியாகவே வாழக்கூடிய சூழலும் கூட ஏற்பட்டுருது.
இந்த கணவன் மனைவி அந்யோன்யம் உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த மாதிரி முரண்பாடுகளையும் சிக்கல்களையும் குழப்பத்திலையும் பிரச்சனையிலையுமே போயிட்டுருக்கிறப்ப இது டிஎன்ஏல பதிவாயிடுது. இந்த டிஎன்ஏ தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் ஃபார்வேர்ட் ஆயிடுது. இவர்களுடைய மகனோ மகளுக்கும் இது இதே மாதிரி பாதிப்பை உண்டாக்கிறது. அப்போ இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கை இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை ஃபேமிலி ஃபிட்னஸ் தெரப்பியில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.